கர்த்தர் நல்லவர். ஆமென். ரெண்டு கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் நல்லவர், எங்களுக்காக சிலுவையை சுமந்தீரே, எங்களுக்காக மரித்தீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் வேதத்தை திருப்பிக் கொள்ளலாம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 24 வசனங்களை வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 24 வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு
என்னவெனில் கர்த்தராகிய இயேசு
தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று
காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியில் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள்,
அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற
இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது,
என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஹல்லேலூயா. அந்த ராத்திரியில் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பம் ஆண்டவருடைய சரீரத்துக்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. ஒவ்வொரு மாதமும் கர்த்தருடைய பந்தியிலே நாம் கலந்து கொள்ளும் போது அந்த மேஜையில ஆண்டவருடைய அப்பத்தை வைத்திருப்பார், அந்த அப்பத்தை வைத்திருப்பார்கள். அந்த அப்பம் ஆண்டவருடைய சரீரத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆமென். ஒவ்வொரு மாதமும் அந்த அப்பத்தை நாம் புசிக்கும் போது ஆண்டவர் சரீரம் என்று நம் விசுவாசத்தோடு நாம் புசிக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. அந்த அப்பத்தை குறித்து நாம் பார்க்கும்போது அந்த ராபோஜன அந்த நேரத்தில் வைக்கப்படுகிற அந்த அப்பம் வைக்கப்படுமானால் அந்த அப்பம் மூன்று நிலையை எட்ட வேண்டும். முதலாவது அந்த அப்பம் சுடப்பட வேண்டும். இரண்டாவது அந்த அப்பம் புளிப்பில்லாததாய் இருக்க வேண்டும். மூன்றாவது அந்த அப்பம் பிற்கப்பட்டதாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய சரீரத்துக்கு அடையாளம் என்ன சொன்னேன்? அப்பத்தை சொன்னேன். அந்த அப்பம் எப்படி இருக்கணும்னா முதலாவது சுடப்பட்டதாய் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதே போலதான் அந்த அப்பத்தை போலவே ஆண்டவருடைய சரீரத்தை புசிக்கிற நாமும் சுடப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், பிற்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், புளிப்பில்லாதவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இயேசுவானவர் முதலாவது சுடப்பட வேண்டும். முதலாவது அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல்,
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல்,
என்னிடத்தில் கேள்விப்பட்ட
என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற என்று கட்டளையிட்டார்.
8வது வசனத்தையும் வாசிக்கலாம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து
நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின்
பூமியின் கடைசி பரியந்தும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
சாட்சிகளாய்.
முதலாவது நாம் சுடப்பட வேண்டும். இயேசுவானவர் சொல்லுகிறார், எருசலேமிலே நீங்கள் காத்திருங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வருவார் என்று சொன்னார். ஹல்லேலூயா. இயேசுவான எடுத்துக்கொள்ளும் படும்போது சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வருவார். சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்க போங்க, எருசலேமில காத்திருங்க, தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். ஹல்லேலூயா. சுடப்படுகிற அனுபவம் என்றால் கர்த்தருடைய அபிஷேகத்திற்கு பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லிருங்க. ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு தேவ பிள்ளையும் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவர்களாய் பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதலை பெற்றுக் கொண்டிருக்கணும். ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுடப்பட அந்த அப்பம் என்ன பண்ணணும்னா அக்கினினால் சுடப்படணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அது சுடப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு விசுவாசியும் நான் சொல்றேன், மீண்டும் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை பெறாத ஒரு விசுவாசியும் தேவ பிள்ளைகளும் இருக்கக்கூடாது. ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. பேதுருவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அந்த மேல் வீட்டறையில அப்போஸ்தலர் 2ல வாசிக்கும் போது அதே போல ஆண்டவருடைய வார்த்தையின்படியே 120 சீஷர்கள் மேல் வீட்டறையில காத்திருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் பலமாய் இறங்கினார். அவர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு, வாசிக்கலாம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம், பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல் வானத்தில் சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அடுத்த 4வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா அல்லேலூயா சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது சீஷர்கள் எல்லாம் ஆண்டவர் வார்த்தையின்படியே மேல் வீட்டறையில காத்திருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் பலமாய் அக்கினியின் காற்றை வீச பண்ணினார். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேதுருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது இயேசுவானவர் இருக்கும் வரை அவருடைய வாழ்க்கையில ஒரு நிலையை பார்க்க முடியாது. அப்சைட் டவுனா தான் இருக்கும். அப்பப்போ அப் இருக்கும், டவுன் இருக்கும். ஆமா, விசுவாசத்துல திடீர்னு முன்ன பின்ன இருப்பாரு. ஆனா இயேசுடைய பிறகு பாருங்க, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு, இந்த பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிறகு பேதுரு எழும்பி பிரசங்கிக்கிறார். ஜனங்கள் எல்லாம் கூடியிருந்தவங்க இவங்க குடிச்சிட்டு உளறிட்டு இருக்காங்க போல நினைக்கும் போது பேதுரு தைரியமா எழும்பி பிரசங்கித்தார். ஹல்லேலூயா. 3 முறை இயேசுவை மறுதலித்தார், பின்மாற்றத்திலே போனார். ஆனா இப்போ பாருங்க, பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட பிறகு பேதுரு தைரியமா எழும்பி பிரசங்கிக்கிறார். 3000 பேர் கர்த்தருடைய அண்டையில சேர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் இருதயத்திலே குத்தப்பட்டார்கள். ஆமென். கர்த்தருடைய அக்கினி நமக்கு தேவை. கர்த்தருடைய அக்கினி அபிஷேகம் தேவை. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை. ஒவ்வொரு விசுவாசியும் சுடப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. எலியா எலிசா மேல அந்த சால்வையை போடும்போது எலிசா ஏர்மாடுகளை ஓட்டி கொண்டிருந்தார். அந்த அபிஷேகம் தன் மேல் விழுந்த உடனே எலிசா செய்கிற காரியம் என்ன தெரியுமா? பின்னாடி ஓடி போயிட்டு அந்த ஏர் மாடுகளை, அந்த மாடுகளை, அந்த ஏர் முட்டுகளை எல்லாம் சமைத்து எரித்து ஜனங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு பின்பாக எலியாவின் பின்பாக ஓடி ஊழியம் செய்தான் என்று வாசிக்கிறோம். எதற்கு இந்த பரிசுத்தாவியானவர், எதற்கு இந்த அக்கினியின் அபிஷேகம் என்றால், நம் பாவங்களை சுட்டெரிக்கிற அக்கினி அபிஷேகம் நமக்கு தேவை. சாபங்களை சுட்டெரிக்க அக்கினி அபிஷேகம் தேவை. சத்துருவின் கிரியைகளை சுட்டெரிக்க அக்கினியின் அபிஷேகம் தேவை. சத்துருவின் வல்லமைகளை சுட்டெரிக்க அக்கினி அபிஷேகம் நமக்கு தேவை. ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை பாவத்தை மேற்கொள்ள முடியல, சாபத்தினால மேற்கொள்ள முடியல, விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறேன்னு சொல்றீங்களா? இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என்னை அக்கினி அபிஷேகத்தால் நிரப்புங்க, அக்கினி அபிஷேகத்தினால் என்னை நிரப்புங்க, பரிசுத்தாவினால் என்னை நிரப்புங்க. ஹல்லேலூயா. முதல் அனுபவம் கர்த்தருடைய நாம் சுட்டெரிக்கப்பட்டவர்களாய் இருக்கணும். ஆமேன் சொல்லுங்க. எல்லாரும் கண்களை மூடி ரெண்டு கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே எங்களை அபிஷேகிங்கப்பா. மேல் வீட்டறையில வீசின காற்று, மேல் வீட்டறையில இறங்கின பரிசுத்தாவியானவர் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலே இறங்குங்கப்பா. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலே இறங்குங்கப்பா. ஆவியானவர் இப்பொழுதே ஆட்கொள்ளுவீராக. ஓ சத்துருவின் கிரியைகள் சுட்டெரிக்கப்படுவதாக, சத்துருவின் வல்லமைகள் சுட்டெரிக்கப்படுவதாக. ஓ ரபானா சந்தலா. கண்களுக்கு மறைந்து செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை அடையாளம் கண்டு நாங்கள் சுட்டெரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒரு முறை என் வீட்டுக்கு பின்பாக பார்க்கும்போது பயங்கரம் வேக்கண்ட் லேண்ட் இருக்கும், காலியான இடம். அந்த காலியான இடத்துல பயங்கரமா செடி எல்லாம் வளர்ந்துருச்சு. அதை க்ளீன் பண்ண ஆட்கள்லாம் வந்தாங்க. வரும்போது பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்க, எதுக்குன்னா பாம்பு ஏதாவது இருக்கும், ரொம்ப நாளாக அந்த இடத்த க்ளீன் பண்ணாதனால பாம்பு எதனா இருக்க போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு பிறகு அந்த செடியெல்லாம் வெட்டுறவங்க ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஓட்டையை பார்த்தாங்க. அந்த ஓட்டையை பார்த்த உடனே அவங்க செய்த ஒரு காரியம் என்னன்னா, ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு அந்த குச்சியில் துணியை சுற்றிட்டு பெட்ரோலை ஊற்றிட்டு கொளுத்துனாங்க. கொளுத்திட்டு அந்த ஓட்டைக்கு பக்கத்தில் போய் அதை வச்சாங்க. அந்த அக்கினி அந்த உஷ்ணத்தினால உள்ள படுத்து கொண்டிருக்கிற ஒரு பாம்பு அது குட்டி எல்லாம் அடுத்த ஓட்டை பக்கமாக வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. ஆமேன். அக்கினி பட்ட உடனே பாம்பு எப்படி வெளியில வந்துச்சோ அதே போல அக்கினி அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கும்போது உள்ளான பாவங்கள், கசப்பு, வெறுப்புகள், பழைய பாவங்கள், சத்துருவின் கிரியைகள், கண்களுக்கு மறைந்து செயல்படுகிற சர்ப்பத்தின் ஆவிகள் எல்லாம் உங்கள் வீடை விட்டு வெளியேறும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உங்க வீட்டில் நீங்க அபிஷேகம் பெற்றிருந்தா போதும். சொல்லுங்க, ஆவியில நீங்க நிரம்பி நிரம்பி ஒவ்வொரு நாளும் துதிக்கும் போது, அபிஷேகத்தில் நிரம்பும் போது உங்க வீட்டில் உங்க ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடியும், ஒரு வெளிச்சத்தை பார்க்க முடியும். சத்துருவின் கிரியைகள் உள்ள வர முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எல்லாரும் கரங்களை உயர்த்தி, எல்லாரும் கரங்களை உயர்த்தி, நல்ல வாய்களை திறந்து, ஒருவேளை நீங்க அபிஷேகம் பெற்றிருக்கலாம். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என் அபிஷேகத்தை புதுப்பிக்கிறப்பா, என் அபிஷேகத்தால நிரப்புங்க, ஒரு அக்கினிமயமான நாவு என் மேல் வந்து அமரட்டும் அப்பா. ஓ ரகபாலா சந்தலாபோ. அந்நிய பாஷைகளை பேசுங்க. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான், அவன் தேவனோடு பேசுகிறான். ரபானா ஷாகா பௌரியாந்தாலாபா. எல்லாரும் வாய்களை திறந்து நல்ல அந்நிய பாஷைகளை பேசுங்க. நீங்க பேச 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 உங்கள் வீட்டில் மறைந்திருக்கிற எல்லா சர்ப்பத்தின் ஆவிகள், சர்ப்பத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்படுவதாக. பரிசுத்த அக்கினி, பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளுவீராகப்பா. ஓ ரகாபானா சந்தலா. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நிரப்புங்கப்பா, உங்க அபிஷேகத்தால நிரப்புங்கப்பா.
அபிஷேகியும் தேவாபிஷேகியும் ஆனந்த தைலத்தினா சுயத்தை உடையும் சுத்திகரியும் துதியின் உடையால் பாடுவோம்.
அலங்கரியும்.
சுயத்தை உடையும் சுத்திகரியும் துதியின் உடையால் பெந்தெகோஸ்தே உமது ஜனங்கள் உம்மில் மகிழ உன்னத ஆவியால் உயிர்ப்பியுமே.
அலங்கரியும்.
சொல்லுவோம்.
உமது ஜனங்கள் உம்மில் மகிழ உன்னத ஆவியால் உயிர்ப்பியுமே.
பெந்தெகோஸ்தையின் அனுபவம் ஒவ்வொரு மேலும் உண்டாகட்டும் அப்பா. துன்பங்கள் மாற துதிகள் எழும்ப தூய ஆவியால் நிரப்பிடுமே. துன்பங்கள் மாற துதிகள் எழும்ப
தூய ஆவியால் நிரப்பிடுமே.
அபிஷேகியும் அபிஷேகியும் தேவாபிஷேகியும் ஆனந்த தைலத்தினால் சுயத்தை உடையும் சுத்திகரியும்.
துதியின் உடையால் அலங்கரியும்.
ஆமே. சுயத்தை எல்லாரும் ஆவில நிரம்பி நல்ல கரங்களை தட்டி பாடுவோம்.
சுயத்தை உடையும் சுத்திகரியும். துதியின் உடையால் அலங்கரியும்.
சுயத்தை உடையும் சுயத்தை ஷகபலஹந்தரபனா ஓரியதரபஷந்தரா.
சுயத்தை உடையும் சுத்திகரியும். துதியின் உடையால் அலங்கரியும். சுயத்தை உடையும் சுத்திகரியும்.
பாவங்கள் சுட்டெரிக்கப்படட்டும் அப்பா.
துதியின் உடையால் அலங்கரியும்.
இச்சையின் எண்ணங்கள் சுட்டெரிக்கப்படட்டும்.
சுயத்தை உடையும் சுத்திகரியும்.
ரபலஷந்தரா. மேல் வீட்டறையில வீசின காற்று மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே.
துதியின் உடையால் அலங்கரியும். சுயத்தை உடையும் சுத்திகரியும்.
உம்முடைய வாக்கு நிறைவேறுவதாக.
துதியின் உடையால் அலங்கரியும்.
இந்த மாலை வேளையில ஊற்றுங்கப்பா.
சுயத்தை உடையும் சுத்திகரியும். துதியின் உடையால் அலங்கரியும்.
பெந்தெகோஸ்தே பெந்தெகோஸ்தே நாளில் நிறைவினிலே அக்கினியாக இறங்கினீரே.
இறங்கினீரே
பெந்தெகோஸ்தே நாளில் 120 பேர் மேல ஊற்றப்பட்ட அந்த அபிஷேகம் ஒவ்வொரு மேல ஊற்றப்படட்டும் அப்பா.
நிறைவினிலே அக்கினியாக இறங்கினீரே. தேவ ஆவியே தேற்றும் ஆவியே தேவை எனக்கு நீர் அல்லவோ.
ஓ ரபலா ஷதரா தேற்றரவாளனே
தேவ ஆவியே
தேற்றமாவியே தேவை எனக்கு. மீண்டுமாய் சொல்லுங்க. தேவாவியே தேவாவியே தேற்றமாவியே
தேவை எனக்கு நீர் அல்லவோ.
நீரல்லவோ. தேவாவியே தேற்றமாவியே
தேவை எனக்கு நீர் அல்லவோ.
அபிஷேகியும் அபிஷேகியும் தேவாபிஷேகியும் ஆனந்த தைலத்தினா
சுயத்தை உடையும் சுத்திகரியும்.
துதியின் உடையார் சுயத்தை உடையும் சுத்திகரியும்
அலங்கரியும். சுத்திகரியும். துதியின் உடையால்
அலங்கரியும்.
ஹalleluya. ஒவ்வொருவரும் அபிஷேகம் பெற்றிருக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஹalleluya. பெந்தெகோஸ்தையின் அனுபவம், மேல் வீட்டரின் அனுபவம் நமக்கு ஒவ்வொரு நாளும் உண்டாய் இருப்பதாக. ஹalleluya. ரெண்டாவதாக அந்த அப்பம் புளிப்பில்லதாய் இருக்கணும், புளிப்பில்லாததாய் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் வேதத்தை வாசிக்கலாம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிக்கலாம். மறுநாளிலே
மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று.
சவுலின் மேல் இறங்கி அவன் வீட்டுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான்.
அவன் வீட்டுக்குள்ளே தீர்க்கதரிசனம். அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி
அப்பொழுது தாவீது தினம்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான்.
தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது.
சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது. ஹalleluya. இங்க வாசிச்சோம், தாவீது தினம்தோறும் செய்கிறபடி. ரெண்டாவது நான் சொன்னேன், புளிப்பில்லாத அப்பம். ஹalleluya. புளிப்பில்லாத அப்பமாய் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை அந்த அப்பம் புளிப்பா இருந்துச்சுன்னா அது கெட்டு போயிடும். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூட பாருங்க, அந்த வனாந்தரத்துல நடத்தும் போது அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய மன்னாவை கொடுத்தார். புதிய மன்னாவை கொடுத்தார். பரலோகத்தின் மன்னா. ஒவ்வொரு நாளும் அந்த மன்னாவை அவங்க சேர்த்து வச்சாங்கன்னா அது கெட்டு போயிடும். வெயில் வந்தாலும் கெட்டு போயிடும். அந்த நாளுக்குரிய மன்னாவை ஆண்டவர் கொடுத்தார். ஹalleluya. அபிஷேகத்தை பெற்ற நாம் புளிப்பில்லாம இருக்கணும்னா ஒவ்வொரு நாளும் அந்த அபிஷேகத்தை நாம் புதுப்பித்து கொண்டே இருக்கணும். ஆமென். மேஜையில வைக்கப்படுகிற ஆண்டவருக்கு சரீரத்துக்கு ஒப்பாய் வைக்கப்படுகிற அந்த அப்பம் புளிப்பில்லாமல் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஹalleluya. அப்போ அந்த பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை ஒவ்வொரு நாளும் நாம் புதுப்பித்து கொண்டே இருக்கணும். எப்படி புதுப்பிக்கிறது பிரதர்? நீங்க கேட்டீங்கன்னா, நடக்கும்போது, நீங்க படுக்கும்போது, எதை செஞ்சிட்டு இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தை நல்ல அந்நிய பாஷையை பேசிக்கொண்டே இருங்க. ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருங்க. ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்க. துதித்து கொண்டே இருங்க. ஹalleluya. ஒரு செல்போன் பார்த்தீங்கன்னா அந்த நெட்வொர்க் ரேஞ்ச் இருக்கணும்னா அந்த நெட்வொர்க்கோட இருந்தா மாத்திரம்தான் நம்ம கால் பண்ண முடியும். கொஞ்சம் அந்த நெட்வொர்க்கை விட்டு கொஞ்சம் தூரம் வெளியில போயிட்டோம்னா நம்ம ஃபோன் அவுட் ஆஃப் ஆர்டரா மாறிடும். யாரும் நமக்கு கால் பண்ண முடியாது. பரிசுத்தாவியானவர் அதே போலதான் அந்த நெட்வொர்க்குள்ளேயே நாம் இருக்கணும் ஒவ்வொரு நாளும். தாவீது பாருங்க, தாவீது கையில என்ன இருந்துச்சான்? சுரமண்டலம் இருந்தது. சவுல் கையில இருந்தது ஈட்டி இருந்தது. எது ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயுதம் பார்த்தீங்கன்னா ஈட்டி தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
சுரமண்டலம் கிடையாது. ஆனா தாவீது சுரமண்டலத்தை வாசிக்கும் போது சவுலுக்குள்ள இருக்கிற பொல்லாத ஆவி அலைக்கழிக்கும் போது, தாவீது சுரமண்டலத்தை வாசிக்கும் போது அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஆவி விலகி போய் அவன் ஆறுதல் அடைவானாம், சுஸ்தமாய் இருப்பானாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன பண்ண, பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை புதுப்பித்து கொண்டே இருக்கணும். இன்னைக்கு நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், இன்னைக்கு நான் அந்நிய பாஷை பேசிட்டேன், இதோட அடுத்த சண்டே பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு கூட்டம் வைப்பாங்க, அந்த கூட்டத்தில் போய் திரும்ப நான் ஆவியில நிரப்பப்படலாம். அப்படி அல்ல. சில பேர் சொல்லுவாங்க, சபைக்கு வரும்போது மாத்திரம் நல்ல ஆவியில நிரம்புவோம், ஆனா வீட்டுக்கு போனோன்னு அவ்வளவுதான், அப்படியே விட்டுருவோம். அடுத்த வாரம் வரும்போது திரும்பி அந்த பழையசுல இருந்து திரும்ப ஆரம்பிக்கணும். அப்படி அல்ல. அப்போஸ்தலர்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம ஆவியில நிரம்பிக்கொண்டே இருக்கணும், அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை நீங்க சொல்லலாம், இன்னைக்கு சவுல் கையில ஈட்டி இருந்துதான். ஈட்டிக்கு எதற்கு அடையாளம் என்றால் உலகத்திற்கு அடையாளம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கலாம்.
பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு,
பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு,
ஞானம் உள்ளவர்களுடைய நாவோ
நாவோ ஔஷதம். ஹல்லேலூயா. அபிஷேகம் பெற்றவங்களுடைய நாவு எப்படி இருக்கணும்னா ஔஷதமா இருக்கணும். நல்ல வார்த்தைகளை பேசணும், கர்த்தருக்கு அடுத்த வார்த்தைகளை, வசனங்களை பேசணும், அந்நிய பாஷைகளை பேசணும். இப்படிப்பட்ட வாய் என்ன பேசக்கூடாதுன்னா, மற்றவர்களை குத்தி பேசுகிற வார்த்தைகளை பேசக்கூடாது, காயப்படுத்துகிற வார்த்தைகளை பேசக்கூடாது. சில பேர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் எல்லாம் அடுத்தவர்களுடைய இருதயத்தை உடைத்து விடும். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. சில பேர்னா சொல்லுவாங்க, நல்லா நாக்கு பிடுங்குற மாதிரி நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள குத்தி குத்தி பேசினேன் அப்படின்னா சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அபிஷேகம் பெற்றவங்களுடைய நாவுல கர்த்தருடைய வார்த்தை தான் வரணும், கர்த்தருக்கு பிரியமுள்ள வார்த்தை தான் வரணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. சவுல் கையில ஈட்டி இருந்தது, தாவீதின் கையில இருந்தது சுரமண்டலம். ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் அவன் வாசித்து கொண்டிருந்தானா. அதனால பாருங்க, தாவீதினுடைய வாழ்க்கையில் வீழ்ச்சி வந்துச்சு. வீழ்ச்சி வந்தது, பாவம் செய்தான். ஆனால் பாவம் செய்த போது ஆண்டவர் கையில விழுந்தார். சங்கீதம் 51 எழுதும் போது சொல்லுகிறார், தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை மாத்திரம் என்னிடத்திலிருந்து எடுத்துறாதீங்க அப்பா. அதே சவுல் பார்க்கும்போது சவுலும் தவறு செய்தார், பாவம் செய்தார். செய்யும் போது ஆண்டவர் கையில விழல, அந்த உணர்வும் வரல, அந்த ராஜ்யபாரம் அந்த ஸ்தானம் போயிடக்கூடாதுதான் முயற்சி பண்ணி கொண்டிருந்தான்.
எத்தனையோ நேரங்களிலே சவுல் அந்த ஈட்டியை தாவீதுக்கு நேரா எய்யும் போதெல்லாம் ஆண்டவர் தாவீதை பாதுகாத்தார், தாவீதை பாதுகாத்தார். ஹல்லேலூயா. எதனால பாதுகாப்புனா, தினந்தோறும் அந்த சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான், கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தான். அந்த அபிஷேகம் தான் தாவீதை பாதுகாத்தது. ஹல்லேலூயா. சத்துருக்கள் தாவீதை மேற்கொள்ள முடியவில்லை, பாவம் தாவீதை மேற்கொள்ள முடியவில்லை, கர்த்தரே தாவீதை பாதுகாத்தார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை நாம் புதுப்பித்துக் கொண்டே இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து கரங்களை உயர்த்தி அப்படியே ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் வாய்களை திறந்து, வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்துக் கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் கிருபை ஆண்டவரை புதுப்பித்துக் கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. எல்லாரும் வாயை திறந்து ஜெபம் பண்ணுவீங்களா? வாயை திறந்து நல்ல சத்தத்தை உயர்த்தி, ஆண்டவரே நாங்கள் அபிஷேகத்தின் ஆழத்துக்குள்ளே போனோம். கணுங்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, நாங்கள் அபிஷேகத்திலே நீந்தி நீந்தி முழுகணும் அப்பா. ஹல்லேலூயா. ரோமர் 8ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கும் போது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரால் நாம் நடத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்க நடத்துங்கப்பா, உங்க வழி எனக்கு காட்டுங்கப்பா. இப்படியெல்லாம் நம்ம ஒப்பு கொடுத்து நாம் அபிஷேகத்தை காத்து கொண்டு புதுப்பித்துக் கொண்டு நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. மூன்றாவதாக கடைசியாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மூன்றாவதாக நாம் பிற்கப்பட்டவர்களாய் அல்லது கிழிக்கப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்கலாம். 2 ராஜாக்கள்,
இரண்டாம் அதிகாரம்.
Praise Jesus. 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து
அவர்கள் பேசிக்கொண்டு
போகையில், இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது.
நடந்து போகையில் இருவரையும் பிரித்தது.
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு
எலியா சுழல் காற்றினால் பரலோகத்துக்கு ஏறி போனான்.
ஏறி போனான்.
அடுத்த வசனம்.
அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே,
அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே,
இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல்
அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து ரெண்டு துண்டாக கிழித்தான்.
தன் வஸ்திரத்தை பிடித்து இரண்டு துண்டாக கிழித்தான்.
ஹல்லேலூயா. நமக்கு எல்லாம் பரிச்சயமான தெரிந்த இந்த அதிகாரம், இந்த சம்பவம் தெரிந்திருக்கும். எலிசா எலியாவின் பின்பாக ஓடுகிறார். எலிசாவுக்கு தெரிஞ்சிச்சு வேலையை எலியாவை எடுத்துக்கொள்ள போகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே எலிசா எலியாவின் பின்பாகவே ஓடிக்கொண்டிருக்கும் போது எலியா சொல்லுகிறார், நான் எரிகோ வரைக்கும் போறேன், யோர்தான் வரைக்கும் போறேன் சொல்லும் போது எலிசா விடவில்லை.
எலியாவை பின்பாக ஓடிக்கொண்டே இருந்தார். அப்ப எலியா கேட்கிற, உனக்கு என்னப்பா வேண்டும், உனக்கு என்ன வேணும்? உங்ககிட்ட இருக்கிற அந்த ரெட்டிப்பான அந்த வல்லமை எனக்கு வேணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப எலியா சொல்லுகிறான், போகும்போது நீ பார்த்தனா உனக்கு கிடைக்கும்பா. ஹல்லேலூயா. இங்க அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது அவர்கள் ரெண்டு பேருக்கு நடுவாக அக்கினி ரதம் வந்தது. எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்போ எலிசா கதறி அழும்போது, என் தகப்பனே தகப்பனே என்று தன் வஸ்திரத்தை பிடித்து ரெண்டு துண்டாக கிழித்த போது எலியாவின் மேலிருந்த அந்த சால்வை எலிசாவின் மேல் விழுந்தது. ஹல்லேலூயா. எலிசா ரெண்டு மடங்கு அபிஷேகத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. வஸ்திரம் கிழிக்கப்பட்டது என்றால் வஸ்திரம் சுயம்க்கு அடையாளமாய் இருக்கிறது. நாம் சுயம் சாம்பலாய் மாறும்போதுதான் கர்த்தருடைய அபிஷேகத்தை நாம் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன் சொல்லுங்க. இதற்காக நாம் எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி நாம் வாசித்தோம். நாம் சுடப்பட்டவர்களாய், அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். புளிப்பில்லாத அப்பமாய் இருக்க வேண்டும். அதாவது பாவம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது, பாவம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை நாம் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது, அதே அபிஷேகத்திலே நாம் இருந்திடக்கூடாது. நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை இரட்டிப்பாய் இறங்க வேண்டும். ஆமேன் சொல்லுங்க. ஊழியத்தில் ஆண்டவருக்காக பிரகாசிக்கணும் நினைக்கிறீங்களா? ரெட்டிப்பான வல்லமை தேவை, ரெட்டிப்பான அபிஷேகம் தேவை. நல்ல வாய்களை திறந்து கண்களை மூடி நல்ல கரங்களை தட்டி அந்நிய பாஷைகளை பேசுங்க. இது வரைக்கும் அபிஷேகம் பெறாதவங்க உங்களை ஒப்பு கொடுங்க. அப்பா, என் நாவை ஒப்பு கொடுக்கிறேன். ஏசாயா நாவை தொட்ட அந்த நெருப்பு தழல், அந்த அக்கினி என் நாவை தொடுவதாக, என் நாவை தொடுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே, ஒரு அக்கினி அபிஷேகம், ஒரு அக்கினி வல்லமை, இரட்டிப்பான அபிஷேகம். எலியாவின் மேல் இருந்த அந்த வல்லமை எலிசாவின் மேல் இரட்டிப்பாய் இறங்கினது போல இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவரே எங்கள் மேல இரட்டிப்பாய் இறங்குவதாக, இரட்டிப்பாய் இறங்குவதாக. எங்கள் ஜெபத்திலே வல்லமை வெளிப்படுவதாக. நாங்கள் ஜெபிக்கும் போதே பிசாசுகள் எல்லாம் அலறி ஓடட்டும் அப்பா. ஓ ராகாபானா ஷந்தலா, ஓ ரியாந்தலாபா சியாந்தலாபா. துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்புங்கப்பா, உங்க அபிஷேகத்தினாலே நிரப்புங்கப்பா. எல்லாரும் வாய்களை திறந்து, வாய்களை திறந்து கடைசியாக எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை நல்ல கரங்களை தட்டி ஒரு தாகத்தோடு வாஞ்சையோடு எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, காற்றாக வீசிடுமே, ஜீவன் நதியாக பாய்ந்திடுமே. கைகளை தட்டி பாடுவோம். அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, காற்றாக ஜீவ நதியாக
பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே,
ஆவியில் நிரப்பிடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கின்றேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கின்றேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.